விளையண்டி பாரு நேராவே நில்லு திரும்பாத சரி எக்ஸாம் எப்படி எழுதுனா அந்த இந்த பாட்டு பாடு என்ன பாட்டு பாத்து பாடு சரி என்னாச்சு எந்திரி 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 வேலைப்பாரு எந்திரி டக்குனு சரி காலையில் ஆறு மணிக்கு உட்காந்து லைவ் போட்டு அதுதான் லைவில் கேட்குறாங்க பாத்ரூம்கிருந்து போகிறீங்களா ஐயா அதெல்லாம் போய்க்கிருவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒம்பது மணி நேரம் லைவ் யூடியூப்னுடைய நிலைமை பார்த்தீங்களா லைவில் ஒம்பது மணி நேரம் போட்டு இப்போ தான் வெளியே வரோம் நாங்கள் சரிங்களா ஓகே போடு போடு